நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் டெல்லியை சேர்ந்த தீபா மணிஷ். சகஸ்ரநாம ஹோமம் ஒவ்வொரு முறையும் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு மற்றும் திருப்புமுனையாகும். அது என் வாழ்நாள் முழுவதும் மிகப்பெரிய பங்கை வகித்துள்ளது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நான் குடும்பத்துக்கான ஹோமம் சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டேன். ஆனால் பொருளாதார ரீதியாக எங்கள் குடும்பம் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருந்தது. இருப்பினும் ஸ்ரீ பரம்ஜோதி எனது சங்கல்பத்தை நனவாக்குவார் என்று முழு நம்பிக்கையுடன் நான் எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டேன். ஆச்சரியப்படும் விதமாக எங்கள் தங்க குழுவில் முதல் குழுக்களை வென்றோம். அதன் மதிப்பு ரூபாய் ஒரு லட்சம். என் கணவரால் அதை நம்ப முடியவில்லை. நமது சகஸ்ரநாம ஹோம அதிபதி ஸ்ரீ பரம்ஜோதி தான் எங்கள் நிதி நிலைமைக்கு இப்படித்தான் பொறுப்பு ஏற்றுக்கொண்டார் என்பதை நான் அவருக்கு புரிய வைத்தேன். முழு குடும்பமும் ஹோமத்தில் கலந்து கொண்டனர். எங்கள் தெய்வத்திற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஹோமத்தின் போது எனது வீட்டை பற்றிய எனது அனைத்து எதிர்பார்ப்புகளையும் தெளிவாக கண்டு எனது சொந்த வீட்டுக்கு மற்றொரு சங்கல்பம் எடுத்தேன். இரண்டாயிரத்தி பதிமூணில் மூன்று மாதங்களுக்கு பிறகு மிகப்பெரிய அற்புதம் எங்களுக்கு நடந்தது. அதுவும் நான் எதிர்பார்க்காத நேரத்தில். எனது கனவு இல்லத்தையும் நான் கற்பனை செய்ததைப் போலவே பெற்றேன். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத Sri Paramjyothi Bhagavathi Bhagavan கி ஜெய்.